வணக்கம். நம்ம இன்றைக்கி நல்ல டேஸ்ட்டாக கோதுமை மாவு சிறுபயிறு போளி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு சிறுபயிறு எடுத்திருக்கேன். அப்புறம் நாட்டு சர்க்கரை, ஒரு அரை கப்பு தேங்காய், ஒரு மூணு ஏலக்காய், அப்புறம் கோதுமை மாவு மேல் மாவு ரெடி பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, உப்பு, அப்புறம் தேவைக்கு தண்ணி. முதல்ல நம்ம சிறுபயிரை வேக வச்சிடலாம். அதுக்கப்புறம் மேல் மாவு ரெடி பண்ணுறதுக்கு நான் தண்ணியை கொதிக்க வச்சுருக்கேன். அந்த கொதித்த தண்ணியை நம்ம எடுத்து வச்சுருந்த உப்பு மஞ்சள் பொடி கூட மிக்ஸ் பண்ணி கோதுமை மாவு கூட சேர்த்து நல்லா இதை நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். நம்ம இந்த மாதிரி கொதித்த தண்ணியில் மாவு பிசைகிறதுனால மேல் மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். எனக்கு ஒரு கப்பு மாவுக்கு ஒரு முக்கால் கப்பு தண்ணி தேவைப்பட்டது. தண்ணி ரொம்ப குறவாக ஊற்றிடக்கூடாது. மாவு கொஞ்சம் இலக்கமாக இருந்தால் தான் மேல் மாவு நமக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு பாருங்கள். நம்ம கையை வச்சு பார்க்கும்போது இந்த அளவுக்கு கை உள்ளே போகிற அளவுக்கு நம்ம மாவு மாவுக்கு தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுக்கணும். இப்போ இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு இதை அப்படியே மூடி வச்சு நம்ம வச்சிடலாம். இப்போ சிறுபயிறு நல்லா வெந்துருச்சு. சிறுபயிரை குழைய விடக்கூடாது, ஆனால் நல்லா வேகணும். இந்த மாதிரி வேக வைக்கணும். வேக வச்சுட்டு அதை நம்ம ஆற வச்சிடணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு அரை கப்பு தேங்காய் கூட மூணு ஏலக்காயோட விதைகளை சேர்த்து நான் மிக்சியில் பவுடர் பண்ணிட்டேன். அது கூடவே நம்ம வேக வச்சு ஆற வச்சுருந்த சிறுபயிரையும் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக திரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம பூரணம் பண்ணலாம். நான் ஸ்டவ்வில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் நெய், அப்புறம் நம்ம பவுடர் பண்ணி வச்சுருந்த தேங்காய், ஏலக்காய், அப்புறம் சிறுபயிறு, நாட்டு சர்க்கரை, ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு கால் ஸ்பூன் சுக்கு பொடி, ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் மட்டும் தண்ணி, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணும். கொஞ்ச நேரம் குறைஞ்ச தீயில வச்சு நம்ம இதை கிளறி விடணும். கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இனி அதை நம்ம ஆற வச்சிடணும். இப்போ பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக நல்லா ஊறிருக்கு. நம்ம மேல் மாவையும் பூரணத்தையும் இனி உருண்டைகளாக பிடிச்சி வச்சிடணும். நான் சுடுறதுக்கு வந்து தேங்காய் எண்ணெயும் நெய்யும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை வச்சு தான் சுடுவேன். இப்போ ஒரு கவர் எடுத்து அதில் கொஞ்சம் ஆயில் விட்டு அது அதுக்கு அதில் நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருந்த கோதுமை மாவை வச்சு அதுக்குள்ளே பூரணத்தை வச்சு நம்ம மாவால் மூடி வச்சிடணும். உங்கள்கிட்ட வாழை இலை இருந்ததுன்னா நீங்கள் வாழை இலையில் கூட லேசாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி பண்ணலாம். என்கிட்ட இலை இல்லை, அதனால் நான் பிளாஸ்டிக் கவரில் தான் பண்ணுறேன். இந்த மாதிரி நம்ம மூடி வச்சுட்டு பூரணம் வெளியே வராத மாதிரி கொஞ்சம் கையை வச்சு நம்ம அழுத்தி விட்டுறணும். இப்போ தோசைக்கல் சூடாயிடுச்சு. அதில் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சுருந்த போலியை சேர்த்து நல்லா சுட்டு எடுக்கணும். ரெண்டு சைடும் நல்லா செவக்க சுட்டு எடுக்கணும். பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம பூரணம் ரெடி பண்ணும்போது அதில் கொஞ்சம் இனிப்பு கூடுதலாக இருக்க மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அப்போந்தான் நம்ம மேல் மாவோடு சேர்த்து அந்த பூ போலியை சாப்பிடும்போது இனிப்பு கரெக்டாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.